நீங்கள் ரஸ்க்கு பதிலாக பிஸ்கட் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம வீடுகளில் வழக்கமாக யூஸ் பண்ணுற மில்க் ரஸ்க் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் நம்ம வந்து இந்த ரஸ்க் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து நம்ம ரஸ்க் வச்சிருக்கோம். அதுக்கு மேலே எடுத்து வச்சிருக்க சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா ரஸ்க் மேலேயும் வர்ற மாதிரி சுகர் சிரப் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க மில்க் அப்ளை பண்ணிக்கலாம். மில்கை எல்லா ரஸ்க்கு மேலே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா திக்காகவே அப்ளை பண்ணுங்கள். அடுத்து நாம இன்னொரு லேயர் வந்து ரஸ்க் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நான் எல்லா ரஸ்க் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே முன்னாடி அப்ளை பண்ண மாதிரியே சுகர் சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க மில்க் அப்ளை பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க எல்லா மில்க்கையும் இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். இதுக்கு மேலே நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சிருக்க பாதாம் பிஸ்தா சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு என்ன ட்ரை நட்ஸ் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் இருக்கணுங்க. இப்போ மூடி போட்டாச்சு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்பவே சிம்பிளான அட் the same time ரொம்பவே டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மேலும் டெக்கரேஷனுக்காக மெல்லிய ஸ்லைஸாக கட் பண்ணி பிஸ்தா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதை இப்போ கட் பண்ணிடுவோம். பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது பாருங்கள். இதை சாப்பிடும்போது ஒரு கேக் சாப்பிட்ற ஃபீலிங்காக இருக்காங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீலிங் தான் கிடைக்கும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த டெசர்ட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு பெருசாக பொருள் எதுவும் தேவையில்லைங்க. அரை லிட்டர் பாலும் ரஸ்க் இருந்தால் போதும். கண்டிப்பாக ஒரு ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.